வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் உங்களை வரவேற்க மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஹிந்திரால xylo அப்படி வந்து ஒரு வண்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து மஹிந்திரால xylo ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். வண்டியோட கலர் பாருங்கள், கோல்டன் மெட்டாலிக் கலர். எஃப்சி வந்து அப் டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை இருக்குது. இ எயிட் வேரியண்ட்டுங்க. டாப் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டியோட பாடி அவுட்லுக் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் xylo கேட்கவங்களுக்கு ரொம்ப செட் ஆகும். இ எயிட் மாடல் அலாய்வில் வந்துடும். டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரை நாலு டயருமே அபோவ் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். புது டயர் மாதிரி தான். வண்டியோட ரியர் சைடு வியூவெல்லாம் பாருங்கள். டீஃபோக்கர், ரியர் வைபர் எல்லாமே வந்துடுது. ரியர் பம்பரும் வந்துடும். ரியர் பம்பரு, அதுமாதிரி சைடு வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாடி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. கம்பெனியோட கலர்ஃபுல் வியூ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இன்டீரியர் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இ எயிட் மாடல் நல்லா நீட்டாக இருக்குது. டாப் ஏசி வந்துடும். வண்டி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்குது. ஃபார்வர்ட் சீட் வந்துருங்க. பேக்கில் ஃபார்வர்ட் சீட் டைப் தான். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர் சத்திரம் அவங்கள்ட்ட தான் இருக்குது. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வண்டிக்கு அவங்க ரேட் பண்ணுற ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரரூவா சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் குறைச்சி வாங்கிக்கலாம். டாப் கேரியர் எல்லாமே இருக்குது, பார்த்துக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல வண்டி. இந்த வண்டி பிடிச்சிருந்தா இவங்களோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டியில் வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.